உளவியல் ரீதியில் எழுபது சதவீத பிரச்சனைகள் ஒரு மனிதனுடைய குழந்தை பருவத்தில் ஏற்பட்டது தான் அப்படிங்கிறதான் இன்றைய ஆய்வு.
Welcome to M S K Life Clinic Foundation.
வந்து சில விஷயங்களை வந்து தெரியாமையோடு செஞ்சிருக்கலாம். இப்போ வந்து சோசியல் இஷ்யூவாக மாறுதுன்னா ஒரு பிரச்சனை அது அது வந்து அந்த குடும்பத்து லெவலில் பாதிப்பு ஏற்படுத்தல, அது சமுதாயத்தினுடைய ஒரு பாதிப்பு ஏற்படுத்தல, பிரச்சனையாக மாறுது. அப்போ என்னன்னா
உடனே எனக்கு வந்து அவன் ஞாபகம் வந்துடும். ஞாபகம்லாம் திடீர்னு பார்த்தாரு வச்சுக்கோ, அன்னைக்கு இவனால் தானே மாட்டோன்னு சொல்லி நேராக நான் அது என்ன பண்ணுன்னு தெரியாது. என் வாய் தான் பிரச்சனை. ஏன்னா டேய் என்னடா பண்ண நீ சொல்லி இவனாடான்னு சொல்லி நான் நேரம் சண்டை போட்டுருவேன்.
இப்போ சார் சொல்கிறது சரியான விஷயந்தான். ஒரு சில நினைவுகள் அது வந்து நம்முடைய மனதை தூண்டிக் கொண்டிருக்கும். எம்எஸ்கே உளவியல் கோட்பாட்டின்படி மனம் என்பது அறிவினுடைய தொகுப்பு. அறிவு என்பது பார்த்தது பாதித்தது, கேட்டது கெட்டது. இப்படிப்பட்ட பல்வேறு இன்சிடென்ட் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகள் நம்மை அறியாமல் பதிந்திருக்கும். அது போன்ற ஒரு இணையான ஒரு செயல் நடக்கும் பொழுது ஏற்கனவே பதிந்த அந்த செயல் அல்லது நினைவு அல்லது பாதிப்பு அதனுடைய அழுத்தமும் கரண்ட் லைஃப்பில் இப்போது உள்ள லைஃப்பில் உள்ள ஒன்றிணைந்து அது ஒரு புதிய ஒரு தூண்டலாக வெளிப்படுத்தப்படும். அதாவது உளவியல் ரீதியில் எழுபது சதவீத பிரச்சனைகள் ஒரு மனிதனுடைய குழந்தை பருவத்தில் ஏற்பட்டது தான் அப்படிங்கிறதான் இன்றைய ஆய்வு. அதாவது எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷன் மூன்று தலைமுறைகளை பார்த்து வருகிறது. அப்போ முதல் தலைமுறை அவர்களுடைய வாழ்க்கை தரம் என்பது வேறு, இரண்டாம் தலைமுறை என்பது வேறு. அதாவது முழ முதல் தலைமுறை என்பது அவங்க படிப்பறிவே இல்லாமல் படிப்பது கஷ்டப்பட்டு அல்லது படிக்க முடியாமல் இருக்கலாம். அந்த சமயத்தில் அவர்களுடைய வாழ்க்கை சூழலை அவர்கள் அனுபவப்பட்டு அனுபவப்பட்டு அடிபட்டு அடிபட்டு தெரிந்து வந்திருக்கலாம்.
அந்த காலத்தில் வந்து சமூக ஊடகங்கள் இல்லை. அந்த காலத்தில் திரைப்படங்கள் மூலமாக வெளிப்படுத்தப்பட்ட கருத்துக்கள் யாவுமே கஷ்டத்தை நினைவுபடுத்தி க.
இரண்டாவது தலைமுறை எப்படி இருக்கிறது என்று சொன்னால் அது சற்று மாறுபட்டது. உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறோம் என்று சொன்னால், இப்போ வயது வந்து ஒரு இருபத்தி ஐந்து வயது உள்ளவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாழ்வியல் சார்ந்த கலாச்சாரம் சார்ந்த சமூக பின்னணி என்பது வேறு. நாற்பது வயதில் உள்ளவர்களுக்கு ஏற்பட்ட பிரச்சனையில் சமூக பின்னணி, கலாச்சாரம், குடும்ப அமைப்பு, குடும்ப செயல்முறை, குடும்ப இயக்கம், குடும்ப வரைமுறை, செயல் திட்டங்கள் என்பது வேறு. எங்ககிட்ட நாற்பத்தஞ்சு வயசுல ஒருத்தர் வர்றாங்க. அவர்களுக்கு புதிய ஆடை எது போட்டாலும் பிடிக்காது. புதிய ட்ரெஸ் எது போட்டாலும் அவங்களுக்கு அது பிடிக்காது. அந்த புதிய ட்ரெஸ்ஸை வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா அதை துவைத்து காய வைத்து அது பழசான மாதிரி வந்த பின்னாடி தான் போடுறாங்க. இது வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு பிரச்சனையாக மாறிடுது. என்னென்னா அவங்க வீட்டில் எல்லாமே கேட்குறாங்க, இது என்ன பழக்கம், நாற்பது வயசாகி இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, ஏன் புது ஆடை போடுவது இல்லையா, போட முடியாதா அப்படின்ட்டு அவங்க பல்வேறு பிரச்சனைகள் பண்ண முன்னாடி எங்களுடைய எம்எஸ்கே லைஃப் கிளினிக் ஃபவுண்டேஷனுடைய அட்ரஸ் கிடைத்து எங்களிடத்தில் வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வர்றாங்க.
அந்த பாதிக்கப்பட்ட ஒரு நபரை தொடர்ந்து நாங்கள் உளவியல் பகுப்பாய்வு, செயலியல், நடத்தையியல் பகுப்பாய்வு செய்கிறோம். நாங்கள் சொல்லக்கூடிய வார்த்தை வந்து அல்லது ஒரு இன்சிடெண்ட்டுங்கிறது இரண்டு இரண்டு நிமிடங்களில் முடிந்து விடலாம். ஆனால் இதற்காக நாங்கள் மூன்று மாதங்கள் அவர்களோடு இணைந்து பயணித்து தான் அதை கண்டுபிடித்தோம். அது என்னன்னு சொன்னால், இவங்க சின்ன வயசாக இருக்கிறப்ப வந்து அவங்க அப்பா வந்து கஷ்டப்பட்டு ட்ரெஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. அது ஒரு நோம்புக்கு, அந்த விழா காலத்துக்கு வாங்கி கொடுத்துருக்காரு. அவங்க அப்பா என்ன சொல்கிறாரு, இதை நோம்புக்கு போட்டுக்கோ, விளையாட போடையில் வேறு ட்ரெஸ் போட்டுக்கோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த நபர் அந்த நோன்பு போட்டது மட்டுமல்லாமல் விளையாட போகும்பொழுதும் அந்த ட்ரெஸ்ஸோடையே போய் அழுக்குப்படுத்திட்டு வந்துடுறாரு. ஈவினிங் வர்றாரு. வந்தோடனே அவங்க அப்பா பார்க்குறாரு, துணி அழுக்காக இருக்குது. உடனே அவங்க அப்பாவுக்கு கோவப்பட்டு, இவ்வளோ தூரம் நான் கஷ்டப்பட்டு வாங்கி வந்த அந்த ஆடையை இப்படி அதை பெரட்டி அழுக்குப்படுத்திட்டேன்னு சொல்லிட்டு உனக்கு இனிமேல் ஆடையே கிடையாதுன்னு சொல்லிட்டு அந்த புது ட்ரெஸ்ஸை கழட்ட சொல்லி அங்கேயே கண் முன்னாடியே தீ வச்சு கொளுத்திடுறாரு. இப்போ அந்த சமயத்தில் இந்த நபருக்கு, நான் வந்து ஆண் பெண் என்று வேறுபாடு இல்லாமல் இந்த வார்த்தையை சொல்கிறோம், அந்த சமயத்தில் இவர்களுக்கு என்ன ஏற்பட்டதுன்னா, நம்ம இனிமேல் புது ட்ரெஸ்ஸே போடக்கூடாது, அப்படி போட்டோம்னா இப்படி நம்மளை அறியாமையே அல்லது நம்ம வந்து பழைய அதாவது விளையாட்டுக்கு போயிட்டோம்னா அந்த விளையாட்டினால் அழுக்கப்பட்டு மறுபடியும் இந்த நிகழ்வு ஏற்படுங்கிறது அவர்கள் மனதில் பதிந்து இதுவரை அவங்க புது ஆடை போடுவதில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பருவ பாதிப்புகள் தான் அவர்களுடைய வாழ்க்கையை இயக்குது அப்படிங்கிறத நாங்கள் கண்டறிந்து தான் இன்றைக்கு வரக்கூடியவர்கள், அது நாற்பது வயதாக இருந்தாலும் இருபது வயதாக இருந்தாலும் சரி, ஐந்து வயதாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய குழந்தை பருவ வாழ்க்கை பகுப்பாய்வை நாங்கள் செய்கிறோம். இன்னொரு இன்சிடெண்ட் என்னென்னா, ஒரு ஒருவரை வந்து அப்பா அல்லது அம்மா, இது ரெண்டில் யாரோ ஒருத்தர், ஏன்னா பேரண்ட்டுன்னா அது ஆண் பால் பெண் பால் சொன்னோம்னா பல்வேறு அல்லது இவர்களாக பல்வேறு பிரச்சனை உருவாக்கிறாங்க. அதில் ஒருத்தர் கூட்டிகிட்டு வர்றாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பேரண்ட் ஒருவர் இறந்தது இவர்களுக்கு மகிழ்ச்சி அடையுது. என்னன்னு கேட்டால், இவங்க வந்து ஒரு ஐந்து வயது இருக்கும் பொழுது இவங்க செய்த ஒரு தவறுக்காக இவங்க பெற்றோர்கள் ஒருவர் அவரை வந்து வீட்டினுடைய வாயில் படியில் வைத்து அனைவரும் பார்க்கும்படியாக ஜட்டியோடு வச்சு அடிச்சிடுறாங்க. இந்த அடித்த வலி, அவமானம் அவர்களுக்கு எப்படி மனசில் வந்து தொடர்ந்து இயங்கி கொண்டிருக்குதுன்னா, இவர்கள் இறக்கும் நாள் தான் எனக்கு சந்தோஷம் மகிழ்ச்சின்னு உருவாகிறது. இப்படி பார்க்கும் பொழுது அந்த ஒரு தனி மனிதனுடைய வாழ்க்கையில் குழந்தை பருவத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள், அது அவர்களுக்கு சாதகமான நிகழ்வாக இருந்தாலும் சரி, பாதகமான நிகழ்வாக இருந்தாலும் சரி, அது மனதில் வந்து செயல் ஊக்கியாக, செயல் தூண்டலை உருவாக்கும் ஒரு குறிப்பாக செயல்பட்டு கொண்டு இருக்கும். இது அவர்களுடைய ஆழ் மன அறிவில் செயல்பட்டு கொண்டிருக்கும். அந்த அறிவு இது போன்ற ஒரு நிகழ்வு ஏற்படுது தூண்டப்படும். அப்போ அதனால தான் என்ன சொல்கிறோம்னா, இன்றைய நடக்கக்கூடிய நிகழ்வுகளுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஆரம்பகால பதிவுன்னு சொல்கிறோம். இப்போ கூட நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு பிரபல நடிகர் ஹோட்டலில் சாப்பிட்டு போட்டு பில் கொடுக்காம போயிட்டாரு, அதே மாதிரி பிரபல நடிகருடைய குடும்பம் வந்து ஒரு பெரிய ஹோட்டலில் ஸ்டே பண்ணிட்டு பில் கொடுக்கல, இப்படிங்கிற நிகழ்வுலாம் வரும். அப்போ இதெல்லாம் வந்து அவர்களுடைய தவறாக இல்லை அப்படின்னா இல்லை, அது தவறுங்கிறத விட அவர்களுடைய அந்த அறிவு செயல்படும் தன்மை. அதனால தான் இந்த பகுப்பாய்வின் மூலம் தான் அதை மாற்றி அமைக்க முடியுங்கிறதான் எங்களுடைய உளவியல் பகுப்பாய்வினுடைய செயல்முறை விளக்கம். நாங்கள் உங்களுக்கு வந்து ஒரு வியாக்கியானம் கொடுத்தது, ஒரு விளக்கம் கொடுத்தது, ஒரு கேஸ் ஹிஸ்ட்ரி. இது வந்து நாற்பத்தைந்து வயதுக்கு உள்ளவர்களில் நாற்பத்தைந்து வயது உள்ளவர்களின் மூலம் நாம் கண்டறிந்த விஷயம். சரி, இப்போ இருபத்தஞ்சு வயதுக்கு உள்ளவர்களுக்கு என்ன நிகழ்வு ஏற்படுது அப்படின்னா, அன்னைக்கு வந்து பெற்றோர்கள் கடுமையாக நடந்து கொண்டதால் அல்லது சூழ்நிலையை புரிய வைக்க முயற்சித்ததால் இவ்வாறான நிகழ்வு ஏற்பட்டது. இன்றைய சூழ்நிலையில் வந்து அந்த நாற்பது வயது உள்ள பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைக்கு இப்படிப்பட்ட நிகழ்வுகள் வரக்கூடாது என்பதற்காக அதீத உரிமை அல்லது விடுதலை அல்லது சுதந்திரம், இப்படி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த மாதிரி அவர்கள் செய்வதை தவறென்று சுட்டி காட்டாமல் அவர்கள் செய்வதை அப்ரிசியேஷன் பிரைசிங் என்ற பெயரில் புகழ்ந்து பேசியதால் அல்லது புகழ்ந்து அதை ஏற்றுக்கொண்டதால் ஏற்படக்கூடிய நிகழ்வு நிகழ்வு என்ன அப்படின்னு சொன்னால், இன்னைக்கு நிறைய ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அவர்களால் அது கம்பெனி என்று சொல்லக்கூடிய நிறுவனத்தில் வேலை செய்தாலும் சரி அல்லது கம்பேனியன் என்று சொல்லக்கூடிய லைஃப் பார்ட்னராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு பிடிக்காத ஒரு நிகழ்வு நடந்துவிட்டால் அந்த நிகழ்வை ஏற்றுக்கொள்ள முடியாமல் அவர்களிலிருந்து விடுதலை வேண்டும் அல்லது அவர்களை துண்டிக்க வேண்டும் என்று நினைத்து டைவர்ஸ் அளவில் போயிடுறாங்க. அப்படி ஒரு பல நிகழ்வுகளை நாங்கள் ஒவ்வொரு வாரமும் சந்தித்து கொண்டிருக்கிறோம். அவர்களுக்கான marriage fitness, family fitness, therapeutic consultancy கொடுத்து வருகிறோம். ஃபஸ்ட்டு அவங்களை ஆய்வு செய்து அதற்கேற்ப அவர்களுடைய நடத்தை சார்ந்து, செயல் சார்ந்து, சிந்தனை சார்ந்து, எண்ணம் சார்ந்து, அவர்களுடைய மனித இணைப்பு தொடர்பு சொற்கள் சார்ந்தது அல்லது கல்ச்சர் என்று சொல்லக்கூடிய பாடி லாங்குவேஜ் சார்ந்தது, இதை மாற்றி அமைத்து அவர்களை இணைத்து வைத்துக் கொள்கிறோம். அப்படி ஒரு கேஸ் ஹிஸ்டரி என்னன்னா, ஒரு ஒருவர் வந்து அவ அந்த கல்லூரி காலத்திலேயே ஒருவரை காதலிக்கிறார். அந்த காதலை வந்து பெற்றோர்களிடத்தில் பெருமையாக சொல்கிறார். நான் இந்த இந்த நபரை காதலிக்கிறேன் என்று சொன்ன முன்னாடி பெற்றோர்கள் மகிழ்ச்சியோடு, ஆ பரவாயில்ல, இதெல்லாம் இந்த உலகத்தில் சகஜம் தானே, எங்கள் காலத்தில் அப்படி இல்லை இல்லை உங்கள் காலத்தில் இது இயல்பு தானே அப்படின்னு சொல்லி அவங்க அலோவ் பண்ணிடுறாங்க. அலோவ் பண்ண முன்னாடி என்ன ஆயிருதுன்னா, ஒரு வருஷம் கழிச்சு எனக்கு இந்த காதல் பிடிக்கவில்லை என்று சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த எதிர், அதாவது இந்த நபரை எதிராக காதலித்த அவரும் பொண்ணு கூப்பிட்டு இவர் எனக்கு ஒத்து வர மாட்டார், நாங்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சுக்கிறோம்னு சொல்லிடுறாங்க. இவங்க என்ன செஞ்சுறாங்க பெற்றோர்கள், ஆஹ் அதெல்லாம் தப்பு இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி இந்த பிரிவும் மறுபடியும் ஓகேன்னு சொல்லிடுறாங்க. இப்போ உடனே வந்து ஒரு இரண்டு ஒரு மாதங்களில் இன்னொருத்தர் காதலிக்கிறாங்க. இன்னொருத்தர் காதலிச்சு அதுவும் ஓராண்டுகள் வந்து தொடருது. தொடர்ந்து முன்னாடி எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிடுறாங்க. பேரண்ட்ஸ் ஆமாம் பிடிக்கலன்னு வாழ வேண்டிய அவசியம் இல்லை, நமக்கு பிடித்த வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை நம்ம தானே வாழணும், அதாவது உன்னுடைய வாழ்க்கை நீ தானே வாழணும், அவங்க வாழ்றதுக்கு நீ அலோவ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அதையும் துண்டிப்பதற்கு அலோவ் பண்ணிடுறாங்க. இப்போ ரெண்டாயிருச்சு. மூன்றாவது திருமணம் என்ற பெயரில் வந்து திருமணத்துக்காக ஏற்பாடு செய்கிறாங்க. அங்கேயும் ஒரு ஆண்டுகள் தொடருது. அங்கேயும் ஒரு பிரச்சனை ஒன்று இவங்க என்ன செஞ்சிடறாங்கன்னா, இனிமேல் அப்படிலாம் பண்ண முடியாது, இதுவரை காதலித்து நீங்கள் காதலை துண்டித்த கரெக்டு, இது திருமணம் ஆயிடுச்சு துண்டித்த அந்த நபர் வந்து இந்த ரெண்டு வரைக்கும் நீங்கள் எல்லாமே அலோவ் பண்ணீங்க, சின்ன வயசுலேருந்து நீங்கள் நாங்கள் சொல்கிறதெல்லாம் அலோவ் பண்ணீங்க, இப்போ ஏன் நீங்கள் எங்களை வந்து அதை செய்யறதுக்கு விட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு பெற்றோருக்கு எதிராகவே அந்த திருமண பந்தத்தை துண்டித்து வாழ போகிறாங்க. அப்போ தான் பெற்றோர்கள் உணர்றாங்க, நாங்கள் செஞ்சது தவறு என்னன்னு சொல்லி எங்களுடைய நிறுவனத்தை அணுகி கேட்குறாங்க. அப்போ தான் நாங்கள் சொன்னோம், எழுபது சதவீத குழந்தை பருவத்தில் ஏற்படும் நிகழ்வுகள் வந்து அப்படி பிரதிபலிப்பாக தன்னுடைய வாழ்க்கையில் நிகழும் அப்படிங்கிறத அவங்களுக்கு விளக்குறோம். அப்போ இவங்களுக்கு என்ன வழின்னு சொல்கிறாங்க, இல்லை தொடர்ந்து அந்த நபரை நாங்கள் உளவியல் ரீதியாக மாற்றணும்னா நீங்கள் ஒரே நாளில் மாற்ற முடியாது, அவர்கள் எங்களோடு இணைந்து பயணிக்க வேண்டும். அதாவது தொடர்ந்து மூன்று மாதங்களுக்கு வந்து பேசிக் லெவல், அதுக்கப்புறம் அவங்களுடைய ஒத்துழை ஒத்துழைப்பு, அதுக்கப்புறம் வந்து தன்மை இதற்கேற்ப அது காலங்கள் வந்து மறுபடியும் மாறும். அதிகபட்ச ஒரு மனிதனை மாற்றுவதற்கு அவங்க வந்து பதினஞ்சு வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் அவங்க நினைத்த விஷயங்களை அது சரியென நிகழ்த்தி வைத்திருப்பார்கள். அப்போ பேசிக்கான ஒரு கோர்ஸ் கொடுத்து தான் அதனுடைய முடிவை சொல்ல முடியும் என்று சொல்லி அவர்களிடத்தில் அந்த பேசிக்கான கோர்ஸில் இணைய சொல்வதற்கு நாங்கள் விழிப்புணர்வு செய்தோம். அதாவது என்னன்னா, எந்த நிகழ்வுமே வந்து ஆரம்ப குழந்தை பருவத்தில் நிகழும் பொழுது அது வந்து முறைப்படுத்த படாமல் இருக்கும் பொழுது அது நன்மையாக இருக்கலாம், தீமையாக இருக்கலாம். அது அவர்களுடைய டிஎன்ஏவையினுடைய மாற்றத்தை உருவாக்கும் செயல் யோக்கியாக செயல்பட்டு விடுகிறது. ஆகவே குழந்தை பருவ பாதிப்பு அல்லது பள்ளி பருவ பாதிப்பு இவை மறக்கப்படுவதில்லை, மறைக்கப்படுவதில்லை. இவை மறைந்திருந்து அது அவர்களுடைய அறிவை செயலாக இயக்கிக் கொண்டிருக்கும் அல்லது அவர்களுடைய செயலை இயக்கும் அறிவாக இது செயல்பட்டு கொண்டிருக்கும். இது சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு தெரியாது. அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் தனக்கு ஏற்ப தன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப அதை சரியென நிகழ்ந்து நடத்தி எடுத்துக்கொள்வார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு ஐம்பது வயதில் உள்ளவர்கள் அவர்களுடைய கல்வி சார்ந்த வளர்ச்சி பார்த்தீங்கன்னா, ஒரு மிகப்பெரிய மருத்துவர் சொல்கிறாரு, நான் வந்து டென்த்தில் வந்து படிக்கவே மாட்டேன், எனக்கு படிப்பே வராதுன்னு சொல்லிட்டாங்க, ஆனால் நான் கஷ்டப்பட்டு படித்து இன்றைக்கி வந்து மிகப்பெரிய மருத்துவராக ஒரு கார்டியாலஜிஸ்டாக மாறிட்டேன் அப்படின்னு ஒரு அறிக்கை விடுறாரு அல்லது விழிப்புணர்வு செய்கிறாரு. இது எதுக்குன்னா அவரோட ஒரு நல்ல எண்ணத்தில் இப்படிப்பட்ட நான் மாறிவிட்டேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் இதை பெற்றோர்கள் எப்படி எடுத்துக்கிறாங்கன்னா, படிக்காத இவரே இவ்வளவு பெரிய டாக்டர் ஆகிட்டா ஆகிட்டாருன்னா அப்போ நம்ம பையன் படிச்சுட்டு தான் இருக்கேன், இருபது மார்க் தான் வாங்கிட்டு இருக்கேன், இவன் வாங்கிடுவான்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்துக்கு அதோட மேட்ச் பண்ணி இந்த குழந்தையை வந்து சுதந்திரங்கிற பேரில் தேவைக்கு ஏற்ப அல்லது அந்த குழந்தைக்கு தேவையில்லாமல் பல்வேறு வசதிகளை பண்ணி கொடுத்துட்றாங்க. இது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துது. அந்த காலத்தில், அந்த கார்டியாலஜிஸ்ட் இருந்த காலத்தில் மீடியா கிடையாது, அதுக்கடுத்து அதுக்கடுத்து கேளிக்கை கிடையாது. அவருடைய குடும்ப சூழ்நிலை, இவர்கள் கண்டிப்பாக படித்தா தான் வாழ முடியும். ஏன்னா பெற்றோர்கள் வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்க மாட்டாங்க. அப்போ புத்தகங்களோட வாங்க காசு இருக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையை இவர் வந்து பலரோடு இணைந்து செயல்பட்டு தெரியாதை தெரிந்து அவமானம் இல்லாமல் படித்திருப்பார். இன்றைய சூழ்நிலை எப்படி இருக்குது? இன்னைக்கு ஒரு பெற்றோர்கள் வந்து செல்போன் வாங்கி கொடுத்தாங்க. பிறந்ததிலிருந்தே அந்த குழந்தை செல்போனோடு பேசுகிறது. அந்த செல்போனை பெற்றோர்கள் பறித்து கொண்டால் பெற்றோர்களை எதிர்க்கிறது. அது மட்டுமல்லாமல் பல தேவையற்ற தொடர்புகளை வைத்திருக்கிறது. அந்த தொடர்புகளை வந்து கேட்டோம்னா இது வந்து எங்களுக்கு நட்பு தானேன்னு சொல்கிறாங்க. அந்த நட்பு காதலாக மாறுகிறது. காதலை எதிர்த்தால், பெற்றோர்கள் எதிர்த்தால் பெற்றோர்களை விட்டு நிராகரித்து நீ இப்படி தான் பண்ணுற, உனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அம்மா எப்பொழுது இறந்தால் எனக்கு நல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் குழந்தையும் பார்க்கிறோம். அப்பா இறந்தால் நன்றாக இருக்கும் சொல்லக்கூடிய ஆண் குழந்தையும் பார்க்கிறோம். அப்போ அந்த சூழ்நிலை, அதாவது இப்போ நாற்பத்தஞ்சு வயசில் உள்ளவங்களுடைய வளர்ப்பு, பள்ளி பருவ, கல்லூரி பருவ, சமூக சூழல், பொருளாதார சூழல், அதே மாதிரி இந்த சமூக ஊடகச் சூழல் என்பது வேறு, இன்னைக்கு இருக்கிற ஊடகச் சூழல்கள் என்பது வேறு. அப்போ இன்றைக்கு இருக்கிற ஊடகச் சூழல்கள் எவ்வாறு ஒரு தனி மனித குழந்தை இவர்களை மாற்றுகிறது என்பதை கண்டறிந்து தான் நாங்கள் பல்வேறு விதமான கோர்ஸை அதை வந்து அவர்களுடைய வயது, படிப்பு, அவர்களுடைய நிறுவனத்தில் வேலை செய்யும் திறமைக்கேற்ப மாற்றி அமைத்து அதை நாங்கள் விழிப்புணர்வு செய்து அவர்களை செயல் வழியில் வெற்றியாளராக மாற்றுகிறோம். அப்போ இந்த டிஜிட்டல் உலகத்தில் வந்து பல பேர் டிஜிட்டல் உலகத்தில் போயிடுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து டிஐஜின்னு வச்சுருக்கோம், டிஜிட்டல் இன்டெலிஜென்ஸ் ஜீனியஸ் அப்படிங்கிற ப்ரோக்ராம் வைத்திருக்கோம். அதே மாதிரி பலர் வந்து மேரேஜ் ப்ராப்ளத்தில் மாட்டிக்கிறாங்க அப்படின்னா அந்த மேரேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு வெளியே வரைக்கும் மேரேஜ் ஃபிட்னஸ் அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி ஃபேமிலிக்கு பின்ன நடந்து முன்னாடி கல்யாணமாகி கூட இரண்டு மூன்று ஆண்டுகள் கழித்து ஐந்து ஆண்டுகள் கழித்து கூட இவரோடு வாழ முடியாது அல்லது இந்த பெண்ணோடு வாழ முடியாதுன்னு சொல்லி பிரிந்து வாழக்கூடிய ஆண்களும் பெண்களும் இருக்காங்க. இவர்களுக்கு வந்து ஃபேமிலி தெரப்பி என்பதை உருவாக்கியுள்ளோம். அப்போ எந்த செயலும் எந்த சமயத்தில் நடக்கிறது என்பதை பொறுத்து மாறுபடுகிறது. இன்னும் சொல்லப்போனால் பலர் வந்து இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகிறது என்பதே வந்து தகுதி அடிப்படையில் உள்ளது. இந்த ஸ்கூலில் வந்து இவ்வளோ ஃபீஸ் இருந்தால் அந்த ஸ்கூல் நல்ல ஸ்கூலு, அல்லது இந்த கல்லூரியில் இவ்வளோ ஃபீஸ் அதிகமாக இருந்தால் தான் நல்லது அப்படின்னு மாதிரி குழந்தைகள் அவர்கள் கற்பனையாக ஒன்றை உருவாக்கி கொள்கிறார்கள். அதற்கேற்ப பெற்றோரும் செயல்படுகிறார்கள். பெற்றோர்கள் செயல்பட முடியாத பொருளாதார நெருக்கடி வரும் பொழுது உடனே இவங்க வந்து இந்த மாதிரி பெண்கள் கேட்குறாங்க அல்லது ஆண்கள் கேட்குறாங்க, எங்களால் முடியலன்னு சொல்லி கடைசி நேரத்தில் அவர்களை திருத்துவதற்கு முயற்சிக்கிறார்கள். அது இயலாமல் போய்விடுகிறது. குழந்தை பருவ நிகழ்வுகள் தான் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்துகிறது. அது ப திருமண வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அது திருமணம் சார்ந்த தாம்பத்திய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அல்லது நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடிய வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, உறவு முறை சார்ந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, இதை மாற்றி அமைக்கத்தான் எங்களுடைய நிறுவனம் M S K mindset knowledge reformation analytical therapy உருவாக்கியுள்ளது. இன்னும் சிலர் வந்து தன்னுடைய குழந்தை காலத்தில் ஏற்பட்ட வாழ்வியல் ரீதியான, பண ரீதியான, பாலியல் ரீதியான, குடும்ப ரீதியான நெருக்கடிகளை நாற்பது வயதில்தான் அவர்கள் எதிர்கொள்கிறார்கள். அதாவது நாற்பத்தைந்து வயதுக்கு மேலே போய்களை தான் அந்த நிகழ்வுகள் நினைவுக்கு வருகிறது. அப்போ அவர்கள் மிகப்பெரிய குற்ற உணர்ச்சிக்கு ஆளாகிறார்கள். ஒரு சிலர் வந்து நாம் தவறு செய்து விட்டோமோ என்ற உணர்வில் வாழ்கிறார்கள். இதை வந்து தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள் என்ற இடத்தில் சொல்லும் பொழுது அந்த பிரச்சனை அவர்களுக்கு புதிதாக இருக்கும், அல்லது அதை பற்றிய உள் ஆர்ந்த உணர்வு நிலை தெரியாது. அப்போ அந்த பிரச்சனையை வந்து இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை, விட்டு போட்டு வேலைக்கு பாரு அப்படின்னு சொல்லலாம். இன்னும் ஒரு சிலர் வந்து இந்த பிரச்சனை மற்றவர்களிடத்தில் சொல்லப்படும் பொழுது அது மேலும் மேலும் சுழற்சி அடிப்படையில் இவர்களே சென்றடையும். ஆகவே இந்த மறக்க முடியாத நினைவுகளால் தான் பலருக்கு வந்து வரக்கூடிய நோய்களில் வந்து பெண்களாக இருந்தால் அது கேன்சர் அளவுக்கு போயிடுது, ஆண்களாக இருந்தால் அது ஹார்ட் அட்டாக் அளவுக்கு போயிடுது. அப்போ தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகள் ஒரு நாற்பது வயதுக்கு மேல் குற்ற உணர்ச்சியை உருவாக்குகிறது, அல்லது ஒரு சோக உணர்ச்சியை உருவாக்குகிறது, மனசோர்வை உருவாக்குகிறது, பதட்டத்தை உருவாக்குகிறது, பயத்தை உருவாக்குகிறது. இதனால் நம்ம வாழ்க்கையில் பெருப்பதி பெரிய லாஸ் அல்லது இழப்பு ஏற்படுமோ என்ற அச்சம் உருவாகிறது. இது போன்ற சூழலிலிருந்து வெளிவர, இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பி மூலம் அவர்களை வாழ்வியல், நடத்தையியல், தொடர்பியல் சார்ந்த பகுப்பாய்வு செய்து அவர்களை செயல் நிலையில், உணர்வு நிலையில், இயல்பு நிலைக்கு மாற்றுகிறோம். இதனுடைய கால அளவு என்பது மி மினிமம் மூன்று மாதங்களிலிருந்து அது அவருடைய தீவிரத்தன்மை ஒத்துழைப்பை பொறுத்து அது மாறுபடும். இன்னும் ஒரு சிலர் தங்களுடைய பிரச்சனைகளை வந்து எப்பொழுதும் பிறரிடத்தில் புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். இதற்கான தீர்வு இல்லை. உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை என்றால் எப்படி உடல் சார்ந்த மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டுமோ அதே போல் வாழ்வியல் சார்ந்த பிரச்சனைக்கு வாழ்வியல் சார்ந்த செயல் பகுப்பாய்வு ஆலோசனை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பது இன்றைய மக்களுக்கு விழிப்புணர்வில் வந்து கொண்டிருக்கிறது. பலர் வந்து தன்னுடைய பிரச்சனையை வந்து மூடி மறைத்து தனக்குள் நோயை உருவாக்கி கொள்கிறார்கள். பெரும்பாலும் இந்த கேன்சர் போன்ற வியாதிகளுக்கு காரணம் இதுவாக இருக்கிறது. பலருக்கு ஹார்ட் அட்டாக் வரக்கூடிய காரணம் என்னென்னா இந்த மாதிரி வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு உணர்ச்சி சார்ந்த, குற்ற உணர்ச்சி சார்ந்த மறக்க முடியாத நிகழ்வுகள் தான். சமீபத்தில் பிரபல நடிகர் ஒரு ஒருவருக்கு அடிக்கடி ஹார்ட் ப்ராப்ளம் வருது அப்படிங்கிறத ஆய்வு செய்த மருத்துவர்கள் கொடுத்த அறிக்கை என்ன தெரியுமா? இவர்களுக்கு துன்ப நிலை, மனசோர்வு, பதட்டம், வாழ்வியல் சார்ந்த அழுத்தம், குடும்பம் சார்ந்த இடர்பு ஏற்படும் பொழுதெல்லாம் இவர் ஹார்ட் அட்டாக்கு, ஹார்ட் ப்ராப்ளம் வந்து ஆஸ்பத்திரியில் வந்து அதாவது மருத்துவமனையில் அட்மிட் ஆகிறார் என்ற விழிப்புணர்வையும் செய்துள்ளார்கள். ஆனால் இது பலருக்கு கதையாக தெரிகிறது. தனக்கு நடக்கும் பொழுது கூட தன்னை உண்மை நிலை மறைத்து விடுகிறார்கள். ஆகவே குழந்தை பருவ, பள்ளி பருவ, கல்லூரி பருவத்தில் ஏற்படும் பல்வேறு நிகழ்வுகள், பெற்றோர்களில் அணுகுமுறை, பெற்றோர்கள் அவ அவர்களுடைய பிரச்சனையை கையாளும் முறை, இவற்றினால் அது பல நேரங்களில் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுத்தி விடுகிறது என்பதை உணர்ந்த எங்களுடைய M S K life clinic foundation திருமணம் ஆவதற்கு முன் உளவியல் சார்ந்த பகுப்பாய்வு, திருமணத்துக்கு பின் குடும்பவியல் சார்ந்த பகுப்பாய்வு, அதே மாதிரி வாழ்வியல் சார்ந்த பல்வேறு சிக்கலிலிருந்து மன அழுத்தத்திலிருந்து வெளிவர வாழ்வியல் சார்ந்த பகுப்பாய்வு செய்து வருகிறது.
Welcome to M S K Life Clinic Foundation.